இந்தியாவை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தைக்கு வந்து வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாகிட்டு இருக்குது. ட்ரீம், கனவு அப்படிங்கிற விஷயம். அப்துல் கலாம் சார் சொன்னார், கனவு காணுங்கள், வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. கனவு காண்றதுக்கான ஸ்பேஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இதை தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து வச்சுருவாங்க. நம்ம என்ன ஸ்கூலில் படிக்கணும்னு ஆசைப்படுறத கூட நம்மளால் டிசைட் பண்ண முடியாது. ஏன் டென்த்துக்கு அப்புறம் கூட நீங்கள் டிசைட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் காலேஜ் போகணுன்னா கூட என்ன டிகிரி படிக்கணும் அப்படிங்கிறத உங்களால் டிசைட் பண்ண முடியாது. எல்லாமே மற்றவங்க என்ன படிக்கிறாங்களோ அதை நம்ம படிச்சுட்டு இருப்போம். ஸோ நமக்குன்னு ஒரு கனவு இருக்கும். சில பேருக்கு சிங்கர் ஆகணும்னு ப கனவு இருக்கும், சில பேருக்கு வந்து ஓவியர் ஆகணும்னு கனவு இருக்கும், சில பேருக்கு வந்து விஜே ஆகணும், ஆர்ஜே ஆகணும், பா அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறது, ஏரோ நெட்டிக்கில் வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கனவுகள்லாம் இருக்கும். ஆனால் அந்த எல்லா கனவுகளுமே எல்லாத்துக்குமே கிடைச்சிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன் எது வந்து நாங்கள் தடுக்குது? இப்போது அமெரிக்கன் ட்ரீம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அமெரிக்காவில் அடிக்கடி பயன்படுத்துவாங்க. அங்கே எல்லாருக்குமே வந்து ஒரு கனவு இருக்கும். அங்கே கடன் இல்லாதவனே கிடையாது அமெரிக்காவில். கிரெடிட் கார்டு இல்லாதவனும் கடன் இல்லாதவனும் அமெரிக்காவில் கிடையாது. ஏன்னா எல்லாமே அவ்வளோ காஸ்ட்லி. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு சிடி ஸ்கேன் போய் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து வேல்யூ ரொம்ப ரொம்ப கம்மி தான். நம்ம வந்து ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாயில போயிட்டு வந்து நம்ம ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து வந்துடலாம். அமெரிக்காவில் அதை போய் பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூவா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும் ஒரு ஸ்கேனிங் ரிப்போர்ட் அப்படிங்கிறது. ஸோ அந்தளவுக்கு மெடிக்கல் வந்து காஸ்ட்லி. அதே மாதிரி வந்து தங்குற இடம் வந்து காஸ்ட்லி. நீங்கள் வந்து நியூயார்க் அப்பார்ட்மெண்ட்ஸ்னு சொல்லி போய் அமெரிக்காவில் நீங்கள் வந்து ஆன்லைனில் போட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் வந்து அங்கேயே அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு டாலர் நானூறு டாலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சொல்லுவாங்க. நானூறு டாலர் இந்திய மதிப்பில் போட்டு பாருங்கள், நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து வாடகை கொடுக்குற சூழ்நிலையெல்லாம் அங்கே இருக்கும். நம்ம என்னென்னா நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா, அவங்களாம் பயங்கரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருக்காங்க, இந்தியா வந்து பயங்கரமான ரொம்ப லோவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னென்னா நமக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அமெரிக்காக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு முப்பது முப்பத்தெட்டு கோடி பேர் நாற்பத்தஞ்சு கோடி பேருக்கு தான் மேக்ஸிமம் இருப்பாங்க அமெரிக்காவில். அந்த நாற்பத்தஞ்சு கோடி பேர் வந்து ஒரு மிகப்பெரிய வெல்த்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. கம்பெனிஸை, அதாவது கனவுகள் மூலமாக கம்பெனி உருவாக்கியிருக்காங்க. பெப்சி இருக்கட்டும், கொக்கோ கோலா இருக்கட்டும், இல்லை வந்து ஃபேஸ்புக் இருக்கட்டும், ட்விட்டர் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவங்க உருவாக்குறாங்கன்னு வைங்க. உருவாக்கின பிறகு அதுக்கான மார்க்கெட்டிங்கான ஸ்பேஸ் வந்து எங்கே இருக்குது? உலகத்துலேயே ரெண்டே ரெண்டு நாடுகள் மட்டும்தான் உலகத்து மக்கள் தொகையில் நாற்பது ஐம்பது பர்சன்ட் பிடிச்சிருக்கு. ஒன்று இந்தியா, இன்னொன்று வந்து சைனா. சைனா வந்து கம்யூனிஸ்ட் கண்ட்ரி அப்படிங்கிறனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் அவங்ககிட்ட ஒரு கண்ட்ரோல் இருக்குது. தன்னுடைய பொருளை வந்து மற்ற நாட்டுக்காரங்க வாங்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு டார்கெட். அதனால் உலகம் முழுக்க ஒரு விஷயத்தை செய்யாமல் இருந்தாங்க. என்ன செய்யாமல் இருந்தாங்கன்னா, அந்த ஹோல்சேலாக ஒரு பொருளை வந்து தயாரிக்கிறது. நீங்கள் வந்து ஒரு பொருள் தயாரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பல்புன்னு வைங்க. அந்த பல்பை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஆயிரம் பல்பு ரெண்டாயிரம் பல்பு அப்படின்னா நம்ம வந்து தயாரிக்கிற அந்த விஷயத்த பண்ணிடலாம். நம்மளுடைய நாட்டில் அந்த லேபர்லாம் ஈஸியாக கிடச்சிடும். ஆனால் சைனாவில் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய லேபரை யூஸ் பண்ணி நீங்கள் திடீர்னு ஒரு லட்சம் பல்பு வேணும், ரெண்டு லட்சம் பல்பு வேணும்னா கூட அவங்க வந்து உட்காந்து தயாரிப்பாங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த சோஃபா செட்டுக்கு வந்து வருகின்ற அந்த விஷயங்கள்லேருந்து, சோஃபா செட்டில் நம்ம வந்து ஆன்லைனில் பார்க்குறோம், இதெல்லாம் உருவாக்குற இடத்துலேருந்து, ஏன் ஐஃபோன் அசம்பிள் பண்ணுற இடத்துலேருந்து எல்லாமே வந்து ஐடியாக்கள் மட்டும்தான் வேறு நாடுகள் பண்ணுதே தவிர அதை அசம்பிள் பண்ணுற வேலையெல்லாம் வந்து சைனாக்காரன் பண்ணுறான். சைனா விட இப்போ வந்து மக்கள் தொகையில் நம்ம அதிகமாக இருக்கிறோம். ஏன் வந்து இந்தியா அதுக்கான மார்க்கெட்டை வந்து உருவாக்க முடியல? ஏன் மற்றவங்களுடைய ப்ராடக்ட்டை மட்டுமே விற்கிற இடமாக நம்ம இருக்குது? இப்போ ரேபிடோன்னு ஒரு கம்பெனி இருக்குது, இல்லை வந்து ஊபர்னு ஒரு கம்பெனி இருக்குது. இதெல்லாம் வந்து இங்கே உருவாக்கும் போது இந்தியாவில் இவ்வளோ பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்காங்க. ஏன்னா உலகம் முழுக்க அவங்க தான் போய் ஆடுறாங்க. சுந்தர் பிச்சைலேருந்து எல்லாருமே வந்து அங்கே போய் டாப் லெவலில் இருக்காங்க. ஆனால் வந்து ஏன் இந்தியாவில் அவ்வளோ பெரிய மார்க்கெட்டிங் விஷயங்கள் பண்ண முடியல. நம்ம இன்னுமே வந்து அவுட் சோர்சிங் அவுட் சோர்சிங் அவங்க கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நம்ம வேலை செய்கிற கம்பெனிகளாக இருக்குமே தவிர ஏன் நம்மளால் ஒரு பிராண்டை வந்து உருவாக்க முடியல? இப்போ பக்கமாக ஸ்டார்ட் அப் சிங்கம்னு சொல்லிட்டு வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து விஜய் டிவியில் வந்துச்சு. அதில் வந்து நான் பார்த்தேன். இங்கிலீஷ்லேயும் ஷார்க் டேங்க்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதோடைய காப்பி தான் இதுன்னு வைங்களேன். அதில் வந்து பனை மரத்தை வச்சு ஒருத்தன் வந்து ஒரு பிராண்ட் வந்து உருவாக்கியிருக்கான். ஒரு பையன் வந்து பெரிய பிராண்ட் வந்து உருவாக்கியிருக்கான். தமிழ் இந்தியாவிலேயே மொத்தம் வந்து ஒம்பது கோடி பனை மரம் தான் இருக்குது. அந்த ஒம்பது கோடி பனை மரத்தில் அஞ்சு அஞ்சு கோடி பனை மரம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அந்த அஞ்சு கோடி பனை மரத்தை வச்சு நம்ம எவ்வளோ பெரிய மார்க்கெட் வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த பையன் வந்து சொல்கிறான். ஆனால் நம்ம நுகர்வோர் அப்படின்னு சொல்கிறோம்ல, நம்முடைய கன்சியூமர்ஸ், நம்மளுடைய இந்த தமிழ்நாட்டுடைய மக்கள், அவங்க வந்து பனை மரத்து சம்மந்தப்பட்ட பொருட்களை சாப்பிட்றதுக்கு எந்த அளவுக்கு தயாராக இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர். வீட்டில் வந்து நார்மல் சுகரில் டீ குடிக்கிறவங்களோட எண்ணிக்கை தான் தொண்ணூறு சதவீதம் பேர். நாட்டு சக்கரையில் டீ குடிக்கிறவங்களோட எண்ணிக்கை பத்து சதவீதம் பேர் கூட இருக்காது. ஸோ நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் நோக்கி நகர்ந்துட்டோம்னா கனவுகளை நோக்கி நகரல. என்னடா ஒரு சர்க்கரைக்கும் கனவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, அதாவது நம்மளுடைய நாட்டை சேர்ந்த ஒருத்தன், நம்மளுடைய ஊரை சேர்ந்த ஒருத்தன் ஒரு விஷயத்தை உருவாக்குறான்னா அந்த உருவாக்குற விஷயத்தில் அதை வேல்யூவேட் பண்ணுற அந்த தன்மை வந்து நம்மளுடைய மக்கள்கிட்ட மிக மிக கம்மியாக மாறிடுச்சு. அதுதான் இங்கே பல பிராண்டுகள் உருவாக முடியாமல் தடுத்து தடுக்கப்பட்டு இருக்குது. நீங்கள் அம்பானி, அதானி அவங்களாம் நம்ம நாட்டுக்காரங்க தான். அவங்க வந்து அவங்க சம்பாதிப்பாங்க. ஆனால் அவங்கள பார்த்து எல்லாருமே வந்து பயங்கரமாக கே கேட்டுட்டு இருப்பாங்க, திட்டிகிட்டு இருப்பாங்க. கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்து ஆண்டுகிட்டு இருக்குது, அவங்க தான் வந்து அரசியலை கட்டுப்படுத்துகிறாங்க, இதை கட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்னு. ஆனால் இங்கே இருக்க பெப்சி, கொக்கோ கோலா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்மளுடைய என்ன பூர்வ பூர்வ ஜென்மத்தில் பந்தத்தில் இருக்கிற கம்பெனி தான். அவங்களும் இவங்களை விட அதிகமாக சம்பாரிச்சிட்டு போவாங்க. பெப்சி, கொக்கோ கோலாலாம் இன்னும் எவ்வளோ கோடி ரூபாய்கள் வந்து எத்தனை வருஷமாக சம்பாரிச்சிட்டு இருக்காங்க இவங்களை விட ஜாஸ்தியாக. அதெல்லாம் யாருமே கேள்வி கேட்கறதில்ல. புரியுதுங்களா? நம்ம நாட்டை சேர்ந்தவங்களை கேள்வி கேட்குற மனநிலையை நம்ம நாட்டுக்குள்ளேயே உருவாக்க வேண்டியது. அதுக்கு இவங்க எல்லாமே பண்ணுறது நியாயம்னு நான் சொல்ல வரல. பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்து அவங்ககிட்ட தான் வந்து பணம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்துருக்கு. எத்தனை கார்ப்பரேட் கம்பெனிங்க உங்களுடைய ஊரில் வந்து நீங்கள் வளர விட்டுருக்கீங்க? இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாமே இந்த கார்ப்பரேட்டை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் கார்ப்பரேட் கம்பெனி நடத்தாமல் இருக்கான் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம யோசிச்சிருக்கோமா? கிடையாது. நம்ம வந்து ஒரு குறுகிய மனப்பான்மைக்குள்ளே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு தன்மைக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எல்லாருமே குடும்பத்துக்காக தான் உழைக்கிறீங்க, குடும்பத்துக்காக தான் பண்ணுறோம், எல்லாமே சரி. பட் ஆனால் அந்த கனவு, அந்த ட்ரீம், லட்சியம் அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு உண்டான வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. நான் வந்து ஒரு பத்திரிகைக்காரனாக மாறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு நம்ம வீட்டில் சொன்னோன்னா அவங்க ஏற்றுக்கிறதே இல்லை. அவங்களுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கே யோசிக்கிறாங்க. நான் வந்து ஒரு தொழில் பண்ணணும், அதாவது சாதாரண ஒரு நான் வந்து ஒரு வீர வீரர் ஆகணும். அதாவது உதாரணத்துக்கு ஒலிம்பிக்கில் வந்து நான் பதக்கம் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், இல்லை வந்து காமன்வெல்த்தில் ஒரு ப பதக்கம் வாங்கணும்னு நான் சொல்லி ஆசைப்பட்றேன்னு சொல்லி ஒரு விளையாட்டு வீரராக மாறுறேன்னு சொல்லி ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு எத்தனை பேர் வந்து வேல்யூட் பண்ணுறாங்க? இங்கே இன்ஜினியர், டாக்டர், அதே மாதிரி வந்து ஐடி எம்ப்ளாயி, இந்த மாதிரி கான்செப்டை மட்டும்தான் அவங்க வந்து பிழைக்கிற மாதிரியும், மற்ற எந்த கனவுகள்லையுமே வந்து யாரும் ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை அரசியல் உருவாக்கியிருக்கு, மக்களுடைய மனநிலையை உருவாக்கியிருக்கு, அதே மாதிரி சோசியல் மீடியா உருவாக்கியிருக்கு, டிவிக்கள் மிக முக்கியமாக உருவாக்கியிருக்கு. இந்த சூப்பர் சிங்கரை மட்டும் பார்த்துட்டு என்னுடைய வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்களையுமே சிங்கராக மாற்றணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த குழந்தைங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்ககிட்ட வந்து அதை புகுத்துற எத்தனை பேரண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன். டான்ஸ் ஆட தெரியுதோ தெரியலையோ அந்த குழந்தைக்கு உண்மையாலுமே டான்ஸ் ஆடணுங்கிற ஆசை இருக்குது. ஏதோ ஒரு நாள் வீட்டில் ஏதோ ஒரு பாட்டு ஓடும்போது சும்மா ரெண்டு டான்ஸ் ஆடிருக்கோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அந்த குழந்தைக்கு டான்ஸ் வரும் போல இருக்குது, நான் கொண்டு போய் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு அது பிடிக்காத விஷயத்தை, வராத விஷயத்தை போட்டு புஷ் பண்ணி ப்ரெஷர் பண்ணுறது. இப்போ வந்து இந்த பதினாலு வயசில் வந்து சூரியவன்சின்னு ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் வந்து பயங்கரமாக விளாண்டுட்டான்னு வைங்க, உடனே தூக்கிட்டு வந்து எல்லாருமே கிரிக்கெட்டில் தூக்கி போகிறேன்னு போகிறார். இதுதான் தப்பு. ஒரு காலத்தில் இன்ஜினியருக்கு வந்து நல்ல வேல்யூ கிடச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இன்ஜினியரிங்காக படிக்க வச்சாங்க. வெறும் இன்ஜினியரிங் காலேஜில் மட்டும்தான், வெறும் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் மட்டும்தான் நிறைய இருக்கும். Computer engineering, E C, I T, triple இது மட்டும் தான் இருந்தது. இதை தவிர்த்து ஏகப்பட்ட இன்ஜினியரிங் இருக்குது. ஆனால் அந்த இன்ஜினியரிங்கை பற்றி எத்தனை பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு? ஏஐ இன்ஜினியரிங் கூட தான் இருக்குது. ஏஐ டெக்னாலஜி வந்து இன்னொரு பத்து வருஷத்துக்கு பயங்கரமாக டெவலப் ஆகும்னு சொல்கிறாங்க. அதை பற்றி படிக்கிற இன்ஜினியரிங்கில் எத்தனை பேர் வந்து அடுத்து போய் ஜாயின் பண்ணுறதை பார்த்துருக்கீங்க? கிடையாது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கிறேன், அதுதான் வந்து எல்லாருமே இருக்குது, அதுதான் எல்லா காலேஜில் இருக்குன்னு சொல்லி அதை தான் போய் படிக்கிறாங்க. தேடி படிக்கிற தன்மையே வந்து கம்மியாயிருச்சு. எனக்கு இந்த டிகிரி தான் வேணும், இதைத்தான் நான் படிக்கணும்னு சொல்லி வந்து முடிவு பண்ணி படிக்கணும் ஒரு எண்ணிக்கை கம்மியாயிருச்சு. எப்போது பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு, அதாவது பிழைக்கிறத விட தொழில் ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்களுடைய கனவு ரொம்ப முக்கியமான விஷயம்னு எப்போ வந்து பேரண்ட்ஸ் ஆசைப்படுறாங்களோ, ஒவ்வொரு அப்துல் கலாம் சார் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், பாடப்புத்தகத்தில் நான் படிக்கும்போது அந்த வார்த்தை வந்துச்சு, உள்வளத்திறமைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு குழந்தைக்குள்ளேயுமே இன்டர்னல் எபிலிட்டின்னு ஒன்று இருக்கும், இன்டர்னல் டேலண்ட்னு ஒன்று இருக்கும். அந்த உள்வள திறமையை வந்து கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சி அதற்கு ஒரு குழந்தைங்க ஒவ்வொரு பேரண்ட்ஸ் வந்து எந்த அளவு மெனக்கிறாங்களோ அதை பொறுத்து மிகப்பெரிய வெற்றி இருக்கும். இந்த ஐபிஎல் அந்த சூரியவன்சிங்கிற பையன் பதினாலு வயசில் வந்து கிரிக்கெட் விளையாண்டுருக்கான் அப்படின்னா, ஆறு வயசில் வந்து நேற்று ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். ஆறு வயசில் அவங்க அப்பா கூட இருக்கிற அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அடுத்த ஏழு வருஷத்துக்குள்ளே அந்த அந்த பையனை வந்து எவ்வளோ தூரம் அந்த பையன் மெனக்கிட்டு இருந்தால் இந்த இடத்த வந்து சேர்ந்துருப்பான் அப்படிங்கிறது ஆச்சரியப்பட விஷயமா இருக்குது. அதுதான் அந்த கனவு. அதாவது தன்னுடைய விவசாய நிலத்தையே வந்து பார்த்திங்கன்னா விற்று வந்து அந்த பையனை வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு வந்திருக்காராம். ஸோ நான் விற்று கொண்டு வர சொல்லிங்க, அதை வந்து கொஞ்சம் கவனித்து அந்த பசங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத கண்டுபிடிச்சி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறேன். வறுமையிலேருந்து மீண்டு வரத்துக்கு வேலை முக்கியம், ஆனால் வாழ்க்கையிலேருந்து மீண்டு வரத்துக்கு கனவு முக்கியம் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு தோன்றதை நான் சொல்லிட்டேன், அப்புறம் உங்களுக்கு தோன்றதை நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.